எந்த ஹீரோயினோட நடிக்கணும்னு ஆசை?
எனக்கு ஹீரோயினை விட சிலுக்கு கூட நடிக்க தான் ரொம்ப ஆசை.
என்னவா ஆகணும்னு ஓடி வந்தீங்க, என்ன ஆனீங்க?
ஹீரோ ஆகணும்னு ஓடி வந்தேன்,
ஏன் ஹீரோவா நடிக்கல?
வாய்ப்புகள் அமையலையே.
ஏன் இப்ப நீங்க ட்ரை பண்ண கூடாது?
vivek சார் கூட ஒரு நாலஞ்சு படம் நடித்தேன். இந்த சடுகுடு காதல் சடுகுடு ஒரு படம், முகவரி இதெல்லாம் நடிச்சிருப்பேன். vadivelu சாரு கூட கொஞ்சம் நம்ம கலருக்கு அவர் செட் ஆகிட்டார். கஷ்டப்பட்டு போராடி கே கே நகரில் பிளாட்ஃபாரத்தில் படுத்து கிடந்து ஹோட்டலில் வேலை பார்த்து இப்போதான் தெரிஞ்சது ஏன் எனக்கு சின்ன வயசுலேயே பெண் வேடம் கிடைச்சதுன்னா. ஏன்னா நான்
THIRAI MOZHI நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட பிரபல காமெடி நடிகரான vijay ganesh சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்மா, வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், சௌக்கியமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன், எந்த குறையும் இல்லை.
சோ உங்களை சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி. என்ன உங்களோட அப்பாயின்மெண்ட் கிடைக்க தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி, எப்படி நீங்க நடிக்கிறதுக்கு வந்தீங்க?
என்ன பண்ணுறது, நடிக்கிறதுக்கு வந்து நான் என்னுடைய சின்ன வயசுலேருந்து ஆசைமா அது. நான் ட்ராமாவில் அப்பப்போ அந்த எங்கள் ஊரில் வந்து ரதி மன்மதன் ஒரு வேஷம் இருக்குது. அந்த ரதி மன்மதன் கேள்விப்பட்டிருப்பீங்க, மதுரை வீரன் அந்த சப்ஜெக்டில் வரும் ரதி மன்மதன். அந்த நான் பத்து வயசுலேயே ரதியா வேஷம் போட்டு நடித்தேன்.
ம்.
எனக்கு இப்போ தான் தெரிஞ்சது ஏன் எனக்கு சின்ன வயசுலேயே பெண் வேடம் கிடைச்சதுன்னா. ஏன்னா நான் மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம், அதனால் கம்பல்சரியாக வந்து பெண் வேடம்.
<laughs>
இப்போவும் நான் இப்போ கூட ஒரு சீரியலில் பெண் வேடம் போட்டு நடிச்சிருக்கேன். நான் வந்து ஸ்டேஜில் லேடி கெட்ட போடுவேன், ரொம்ப அழகாக இருப்பேன்.
அழகா இருப்பீங்களா?
<laughs> நிச்சயமாக.
பெண்களுக்கே பொறாம வருமோ? ஆ.
ஏன்னா என்னுடைய ஃபேஸ் வந்து எங்கள் அம்மாவுடைய முகம். அது அந்த லேடிஸு முகம் கலந்துச்சுன்னா அந்த லேடி வேஷம் போடுறதுக்கு ஒரு அழகாக இருக்கும். அதனால் அந்த சின்ன வயசுலேயே ஆசை. அப்படியே வந்து ஒருதலை ராகம் படம் பட்டுக்கோட்டையில், பட்டுக்கோட்டைன்னு ஒரு ஊர் இருக்குது, கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
எங்கள் ஊருக்கு அது ஒரு நாற்பத்தாறு கிலோமீட்ரு. அங்கே வந்து படம் பார்த்தோம். அது என்னைய மாதிரி ஒரு நடிகர், சாரி என்னைய அவர் மாதிரி ஒரு நான் இருந்தேன்.
ஆ.
ரவீந்திரன் ஒரு நடிகர், இதே சூட்ட முடி. இப்போ பார்க்காதீங்க, அப்போ அப்படி இருக்கும், அப்படி இருக்கும்.
<laughs> ஆ.
இப்போ அந்த யோகி பாபு முடி மாதிரி இருக்கும்.
அவ்வளவு முடி இருந்ததா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம். அந்த போ எல்லாம் யாரோ புடிங்கிட்டு போயிட்டாங்க.
எங்க போச்சு எல்லாம் காணோம் இப்போ? சரி விடுங்க, இல்லாத உங்களுக்கு கொடுத்த சந்தோஷம் இருக்கட்டும்.
ஆமாம், அது இருக்கு. அது போனதுக்கப்புறம் தான் எனக்கு வாய்ப்பு வந்துச்சு.
<laughs>
அது இருக்கிற வரையும் வாய்ப்பு பெருசாக வரல. அப்படி வந்து சினிமாவில் வந்து அவர் மாதிரி வரணும்னு ஆசைப்பட்டு சொல்லிக்கிறாம, வீட்டில் சொல்லிக்கிறாம, நிறைய பேர் சினிமாவில் சொல்லியிருப்பாங்களே, நானும் சொல்லாம முடியான்ட்டு. அதில் நானும் ஒருத்தன்.
ம்.
நான் தான் வீட்டுக்கு மூத்தவன்.
ஐயோ.
எனக்கு கீழே எத்தனை பேர் தெரியுமா? Seven members. நான் தான் எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு, கடைசி ரெண்டு தங்கச்சி.
ஓ.
ஆமாம், அவங்களெல்லாம் விட்டுட்டு யாரையுமே எனக்கு கண்ணுக்கு தெரியல, சினிமா தான் கண்ணுக்கு தெரிஞ்சுது. வந்து உடையாந்து போரா கஷ்டப்பட்டு போராடி கே கே நகரில் பிளாட்ஃபாரத்தில் படுத்து கிடந்து ஹோட்டலில் வேலை பார்த்து பிளாட்ஃபாரத்தில் படுத்துக்கிட்டு அப்புறம் அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இங்கேயே ஒரு சின்ன ட்ராமாவில் நடித்து அப்புறம் முத முதல்ல கேமரா முன்னாடி என்ன பண்ணால் வெளிச்சம்.
ம்.
வெளிச்சத்து மூலமாக வெளிச்சத்துக்கு வந்திருக்கேன் நான்.
ஆக்சுவலா நான் இந்த கேள்வி கேட்கணும்னு நினைச்சேன்.
ஆ
எல்லாருமே அந்த காலத்துல பாத்தீங்கன்னா, இப்பெல்லாம் வந்து அவங்கவுங்களே ஆசைப்படுறாங்க, அப்பா அம்மாவே போயிட்டு சினிமால சேர்த்து விட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம் ஆமாம். இப்போ
இல்ல இவங்களாவே இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் கீஸ்ட போட்டு எப்படியும் செலக்ட் ஆயிடுறாங்க.
இப்போ நாங்களாம் சினிமாவை தேடி வந்தோம். இப்போ சினிமா அவங்கள தேடி போயிடுச்சு.
அவங்கள தேடி போகுது, அதாவது வாய்ப்புகள் தேடி போகுது, எல்லாமே ரொம்ப சுலபமா அமையுதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ எல்லாரும் சுலபமாக சினிமா. அந்த டிஜிட்டல் மீடியா எப்போ வந்துச்சோ உங்களுக்கு சினிமா ஈஸியாகி போச்சுமா. அதாவது ஒரு தெரியும், மேனேஜருக்கு தெரியும். அப்போல்லாம் நாங்கள் நடிக்கும்போது ஃபிலிமில் அடி சொல்லுவாங்க, நூ ஒரு இருபது அடி தான் இருக்குது, இதுக்குள்ளே நீ க்ளோஸ்அப்பில் நடிச்சிடணும், இல்லை நீ படத்தில் இல்லை அப்படிலாம் சொல்லி எங்களை மிரட்டி வேலை வாங்கினாங்க.
ம்.
இப்போ அப்படி கிடையாது, எத்தனை டேக் வேணால் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ஆக்சுவலா ஏன் அந்த காலத்துல, ஆக்சுவலா இது ஒரு ஒரு குடும்பத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா பத்து பிள்ளைங்க எல்லாம் இருக்கும், மினிமம் ஒரு ஏழு எட்டு பிள்ளைங்களாவது இருக்கும். அதுல நீங்க மூத்த பிள்ளைன்னு வேற சொல்றீங்க, பொறுப்புகள் நிறைய இருக்கும்.
ஆமாம், நிறையா
இப்படி ஓடி வந்துட்டீங்களே, அப்போ உங்க கீழ இருக்கவங்க எல்லாம் எப்படி செட்டில் ஆனாங்க? எப்படி அந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆச்சு?
அது பின்னாடி நிறைய. அப்புறம் நான் இங்கே வந்து என்ன பண்ணேன், கஷ்டப்பட்டு போராடி ஹோட்டல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு ஒரு மாதம் மாதம் அனுப்பி விடுவேன் காசு.
ஆ. ஆ.
அப்புறம் சினிமாவில் தலையை காட்டி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படின்னு சம்பளம். அப்போல்லாம் இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூவா, நூறுரூவா அப்படி தான் சம்பளம்.
ம்.
அப்போவே சீரியல் நிறைய நடித்தேன். நான் ஆச்சி இன்டர்நேஷ்னல் முத முதல்ல சன் டிவியில் தொடர் வந்து ஏவிஎம் தயாரித்த ஆச்சி இன்டர்நேஷ்னல் அப்படின்னு ஒரு சீரியல்.
ம்.
அதில் மனோரமா கூட ஐம்பத்தி ரெண்டு வாரம் நடித்தேன், த்ரூ அவுட் கேரக்டர்.
ம்.
ஒரு ஹோட்டல் தான் வச்சு நடத்துவாங்க, அதில் நான் சரக்கு மாஸ்டர் நடித்தேன்.
ம்.
அப்படிலாம் போராடி இருக்கிற காசை நான் வந்து கெட்ட பழக்கம் எதுவும் இல்லாமல் சேவ் பண்ணி அப்பப்போ அனுப்பிட்டே இருப்பேன் ஊரில்.
ம். ம்.
அப்புறம் அதுக்குள்ளே தம்பிகள்லாம் கொஞ்சம் தலையை எடுத்துட்டாங்க.
ம்.
எடுத்து எல்லாம் சேர்ந்து தங்கச்சிகளை முடிச்சு கொடுத்தோம். இப்போ எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க, எந்த குறையும் கிடையாது.
ஓகே.
ஆமாம்,
ஏன் அந்த காலத்துல வந்து பெற்றோர்கள் வந்து விரும்ப மாட்டாங்களா தான் பிள்ளைங்க நடிக்கணும்னு?
அப்போ விரும்ப மாட்டாங்கம்மா. எங் ஏ நான் மட்டும் ஏன், எங்கள் அப்பா வந்து ஒரு மேடை பாடகர் தான். அவர் அவர் பாடிக்கிட்டே இருப்பார். அவர் கொஞ்சம் கலை அந்த தாகத்தில் நான் ஓடியான்ட்டேன்.
ம்.
அப்போ சினிமாவெல்லாம் லைக் பண்ண மாட்டாங்க, யாரும் விட மாட்டாங்க.
ஆ, சோ அப்படி ஓடி வந்தீங்க.
ம் ஓடி வந்தேன்,
என்னவா ஆகணும்னு ஓடி வந்தீங்க, என்ன ஆனீங்க?
ஹீரோ ஆகணும்னு ஓடி வந்தேன்.
ஆ.
ஹீரோ ஆக முடியல, ஹீரோ ஃப்ரெண்டாக நடித்தேன்.
ஆ. <laughs>
சரி வில்லனா ஆயிடலான்னு சொல்லிட்டு நானும் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி மீசையெல்லாம் முறுக்கி விட்டு தாடியெல்லாம் விட்டு பல கெட்டப்பில் பார்த்தேன். குள்ளனா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சரி இதுக்கப்புறம் என்னடா அவதாரம் அப்படின்னு நான் வந்து அதுக்குள்ளே கல்யாணம் தொண்ணூத்தஞ்சில் கல்யாணம் ஆச்சு, பையன் பிறந்துட்டான். பையன் பிறந்துட்டா ஸ்ட்ரைக் வந்துச்சு, பல போராட்டங்கள். சர்வே குடும்பத்தை ஓட்டணும், பசி பட்டினி இல்லாமல் நம்மளை உண்மையை ஒரு மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் பசி பட்டினி இல்லாமல் ஓட்டணும்.
ம். சர்வைவல்.
அதை நடிச்சுக்கிட்டு அடியாளெல்லாம் நடிச்சுட்டு இருப்பேன். நிறைய படம் வில்லனு கஷ்டம்டா. இணைந்த கைகள்லாம் நான் பெரிய கே அப்போவே பெரிய கேட் பண்ணியிருந்தேன் இணைந்த கைகள் படத்தில். அப்புறம் பிரபு சார் படம், விஜயகாந்த் படம், சக்கரத்தேவன், நிறைய படம், உத்தமராசா, நிறைய படம் எல்லாமே பண்ணேன். இதில் நடுவில் என்ன பண்ணேன், ஒரு சீ சீரியலில் மேனேஜராக ஒர்க் பண்ணேன். மேனேஜருக்கு அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணேன். கிருஷ்ணான்னு ஒரு மேனேஜரு, அவர்கிட்ட நான் அசிஸ்டண்ட்டாக போகும்போது ஒரு நம்ம ஒய்ஜி மகேந்திரன் அப்போ சீரியல் அப்பப்போ ஒரு தூர்தர்ஷனுக்கு ஒன் வீக் எடுப்பார், ஒரு வாரம் எடுத்து கொடுப்பார். அப்படி ஒரு நாள் ஷூட்டிங் போகும்போது அவருடைய பங்களா, அந்த ஈசிஆரில் இருக்குது அவருடைய பங்களா, அங்கே வந்து போய் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது ஒரு காமெடி கேரக்டருக்கு ஒரு ஆர்டிஸ்ட் தேவை. அங்கே யாருமே இல்லை, எங்கன்னா பனையூரில்.
ம்.
அப்போ என்ன இப்படி பார்த்தாரு, என்ன பார்த்தாரு, நான் மீசை வச்சுருக்கேன். அப்போ மீசை வச்சுட்டு அப்போ தான் வில்லனுக்கு அசிஸ்டண்டாலாம் நடிச்சு நிறைய அடியால் அடிப்பேன். கேப்பில் வந்து மேனேஜர் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணுறேன்.
அப்படியே பார்த்துட்டு கணேஷ் இங்கே வாங்க அப்படின்னாரு. சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னேன். நீ போய் மீசை எடுத்துட்டு வாங்கல சார் அப்படின்னு காலை பிடிச்சிட்டேன். இதை வச்சு தான் சார் பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு, ஏதோ அடியால் கிடியால் போனால் ஒரு முந்நூறு நாள் கொடுப்பான், குடும்பத்தை காப்பாற்றிட்டேன். நான் சொல்கிறேன், அவன் எனக்கு சீப் ஒரு மேனேஜர் கிருஷ்ணாவில் அவர்கிட்ட கூப்பிட்டு, கிருஷ்ணா கணேஷ்கிட்ட சொல்லுங்கள், மீசை எடுத்து சொல்லுங்கள், நல்ல கேரக்டர் அப்படின்னாரு. அவர் வந்து சொன்னார், கணேஷ் அவர் சொன்னார், ஏ பெரிய ஆள் இப்போ ஒய்ஜி மகேந்திரன் சொன்னால் கேளு, நல்லாயிருக்கும், அவர் கை வச்சாருன்னா எதுவும் சோட போகாது அப்படின்னாரு. சரின்ட்டு அழுதுகிட்டே தான் போய் மீசை எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துட்டு வந்து சிரிச்சார். என்னையா மூஞ்சி காமெடி மூஞ்சி நீ மீசையை வச்சு மிரட்டிகிட்டு இருக்க அப்படின்னாரு. சரி ஒரு கேரக்டர் கொடுத்தாரு, சிறப்பாக நடித்தான் நடித்தோம் ரொம்ப கைத்தட்டல் வாங்கினேன், நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி பாராட்டினார் ஒய்ஜி மகேந்திரன். இப்போ மீசை எடுத்துட்டேன். வீட்டுக்கு நைட்டு பத்து மணிக்கு வீட்டுக்கு போகிறேன். என்னடா பண்ணுறோம் நானும் முழிச்சுக்கிட்டு என்ன ஐடியா பண்ணி பொய் சொல்லலாம் மனைவி கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆனேன். எப்போது சீரியல்லாம் பத்து பத்து தெரியும், மேனேஜருக்கு தெரியும், பத்து பதினொரு மணியாக வீட்டுக்கு போகும்போது இப்படியே கையை வச்சுக்கிட்டே போனேன். இப்படியே போகும்போது என் ஒய்ஃபு பார்த்துட்டு, என்ன காக்கா மூக்கில் கை எடுங்க அப்படின்னாரு. இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னா, எடுங்க கையை அப்படின்னு இழுத்தோன்னா, ஆ அட சண்டாள பாவி, ஏன் மீசை எடுத்த, மீசையை தானே வச்சு சோறு போட்டுக்கிட்டு இருந்துச்சு, ஏதோ ஒரு அடியால் கிட்ட பண்ணிட்டு ஒரு ஐநூறு நானூறு கிடைக்குது, குடும்பத்தை ஓட்டிட்டு இருந்தோம், அதையும் எடுத்தீங்க. இல்லைம்மா ஒய்ஜி மகேந்திரன் எடுக்க சொன்னா, ஒய்ஜி மகேந்திரன் எடுக்க சொன்னால் எடுத்துடலாமா, ஆச்சரா போச்சுன்னா ஒரே ஆஹா இன்னைக்கு நைட்டு உங்களுக்கு சாப்பாடு இல்லை போல தெரியுது, என்னடா பண்ணுறேன்னு சொல்லிட்டு உடனே சரி அப்புறம் போய் சாப்பாடு போட்டு அப்புறம் சரி திட்டிக்கிட்டே இந்தா சாப்பிடு, என்ன பண்ண போறீங்களோ போ, இந்த பிள்ளைகளை எப்படி காத்த போடலாம் திட்டிக்கிட்டே சாப்பாடு வச்சாங்க. சாப்பிட்டுட்டு மறுநாள் யோசனை பண்ணேன், ஆஹா அவசரப்பட்டோமோ, வடிவேல் சொன்ன மாதிரி அவசரப்பட்டோமோ அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, சரி எல்லாம் இறைவன் செயல், எது நடக்குமோ அது நடக்கும் நன் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது காமெடி பேசிக்காக கொஞ்சம் நகைச்சுவையாக பேசிக்கிட்டு இருப்பேன்.
நன்மைக்கே.
சரி இப்போ வடிவேலு சாரும் போய் பார்ப்போம், வடிவேலும் விவேக்கும் அப்கமிங்கில் இருக்கான் ரெண்டு பேரும் போட்டி போட்டு ட்ராக்கு, அதாவது ஹீரோ goundamani க்கு அப்புறம் ட்ராக் பண்ணுறதுல இவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டு நடிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ vivek சாரையும் போய் பார்ப்பேன், வடிவேலு சாரையும் பார்ப்பேன். vivek சார் கூட ஒரு நாலஞ்சு படம் நடித்தேன். இந்த சடுகுடு காதல் சடுகுடு ஒரு படம், முகவரி இதெல்லாம் நடிச்சிருப்பேன் அந்த படத்தில். வடிவேலு சாரு கூட கொஞ்சம் நம்ம கலருக்கு அவர் செட் ஆகிட்டார்.
<laughs>
ஒரு படம் அப்போ போண்டாமணி சிங்கமுத்தெல்லாம் அவர் கூட இருக்காங்க. ஃபிலிம் சிட்டியில் நடக்குது ஒரு படம். என்ன படம்னா சொல்கிறேன், ராம்கி சங்கவி நடிச்சிருப்பாங்க ஒரு படம், நான் புத்தம்புது பூவே அந்த படத்துக்கு பேர்.
ம்.
என்ன படம் ரிலீஸ் ஆகலை. கரண் ராம்கி சங்கவி நடிச்சிருப்பாங்க அந்த படம். அந்த படம் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு ஃபிலிம் சிட்டியில். நான் இப்போ வடிவேலு சாரை பார்க்க போயிருக்கேன். அங்கேருந்து போனால் போனால் அப்படியே வணக்கம் வச்சுட்டு ஓரம் பண்ணிட்டு இருந்தேன். அதில் ஒரு கேரக்டர் வரும், ரெண்டு பேர் தண்ணி அடிச்சு படுத்து கிடப்பாங்க. அப்போ வந்து வடிவேலு சார் போனவர் பார்த்துட்டு, ஆ அட பாவீங்களா, என்னடா ரோடு நடு ரோட்டில் ரெண்டு பேரும் படுத்து கிடக்குறாங்க, ஒரு பிள்ளை யாரும் இல்லை, என்ன எவ்வளோ ஹெல்ப் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு தம்பி பக்கத்தில் போய் சோடா வாங்கி புஷ்ன்னு அடிச்சு புஷ் அடிப்பார் மூஞ்சில் அடிச்சோன்னே அவங்க ரெண்டு பேரும் இருந்துச்சு அப்படிம்பாங்க. எந்திரிச்சு ஏன்டா என்ன ஹெல்ப் பண்ண பலாரம் அடி ஆளுக்கு ஒரு அறை விடுவாங்க. விட்டோடனே ஏன்டா அடிச்சிங்க அப்படின்னு. ஆமாடா, நாங்கள் வீட்டில் காசை திருட்டிட்டு வந்து கடன் ஒன்று வாங்கி காசு திருட்டிட்டு வந்து எராயின் வாங்கி நாக்கில் தடவிட்டு நாங்கள் சந்திரமண்டலத்தில் போய் ரொம்ப ஊர் கூட டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கோம், நீ ஏன்டா எழுப்பி விட்டு சொல்லி அடிப்பாங்க வடிவேல. அட சண்டால பாயிலாண்டா ஹெல்ப் பண்ண போய் இதுக்கு எனக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன நினைப்பான், ரெண்டு பேரும் கல் எடுத்து அடிப்பாங்க. இல்லை vadivelu மிஸ் ஆயிடுவார். பக்கத்தில் ஒரு டீ கடை இருக்கும். டீ கடையில் ஒரு கேரக்டர் உட்காந்து இருக்கும். அந்த கேரக்டர் மா நச்சுன்னு வந்து கல் அடிபடும். அடிச்சோன்னா ஐயோ கொலை பண்ணிட்டான் கொலை பண்ணிட்டான்னு கிடந்து கத்துவான் ஒரு கேரக்டர். இந்த கேரக்டருக்கு ஒருத்தனை போட்டு எடுக்கிறாரு. மணி அஞ்சு மணி ஆச்சு. அது சரியாக நடிக்கலை. அப்படி பார்த்தார் vadivelu. நாங்கள் நின்று இருந்தோம், ஓரமாக இருந்தேன். வா தம்பி இங்கே வாங்க அப்படின்னாரு. வந்தேன். அண்ணா வணக்கம் சொல்லுங்க, இது கேரக்டர் பார்த்தீங்களா அப்படின்னா. ஆ பார்த்தேன் சார் அப்படின்னேன். எங்கே நடிச்சு காட்டுங்க, ஒரு நடிச்சு காட்டினா சூப்பர் டேக்குனாரு. ஒரே டேக்கில் ஓகே. அன்னையிலேருந்து வடிவேல் சார் கூட ஐக்கியமாயிட்டேன்.
ஓ! நல்லா ஜெல் ஆயிட்டீங்க.
ஆமாம். உடனே எல்லாம் சிங்கமுத்து கூப்பிட்டாரு. போனா வரேன்னா என் பேர் vijay ganesh. நான் கணேசன் தான் உன் பேர், ஒரிஜினல் பேர் கணேசன் தான். நான் கொஞ்சம் பர்சனாலிட்டியாக இருந்தால் நான் விஜய்னு சேர்த்துக்கிட்டேன். அப்படி நானே
நீங்களே வச்சுக்கிட்டீங்களா விஜய் கணேசன? அதுக்கு உங்க பொண்டாட்டி திட்டலையா?
ஆஹா கல்யாணம் பண்ணதுக்கு முன்னாடியே வச்சுட்டேன்ல நான் பேர்.
அ.
அப்புறம் அதுலேருந்து அடுத்த நாள் ரெண்டு நாள் கழிச்சு ராஜா படம் ஊட்டிக்கு வடிவேல் சார் சொல்லிவிட்டாரு, போயிட்டோம்.
ம்.
வடிவேல் சார் அங்கே போய் ராஜா படத்தில் நடித்தேன், ரெண்டு சீன் நடித்தேன். அப்படியே அவர் கூட தொடர்ந்து ஒரு எட்டு பத்து வருஷம் ஒரு நூறு படத்துக்கு பக்கமாக அவர் கூட மட்டும்.
அப்பா!
அதுக்கப்புறம் goundamani, செந்தில், கருணாசு, கஞ்சாகர் எல்லாரும் கூட மொத்தம் ஒரு முந்நூறு படத்தை கிராஸ் பண்ணிட்டேன்.
Super, super.
ஆமாம். அப்
சரி, ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் ரொம்ப நேரமா.
நல்லா கேளுங்க,
ஹீரோவா தானே வரேன்னு சொன்னீங்க. ஏன் ஹீரோவா நடிக்கல?
வாய்ப்புகள் அமையலையே.
ஏன் இப்ப நீங்க ட்ரை பண்ணக்கூடாது?
இப்போ வா புத்துணர்ச்சி வந்துருச்சு. நீங்கள் சொன்னோன்னே இனிமே ஹீரோ ட்ரை பண்ணுறேன்.
தயவு செஞ்சு முதல்ல உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிள், இத்தனை படம் நடிச்சிட்டீங்கல்ல, தெரிஞ்ச சர்க்கிள் கிட்ட சொல்லி ஒரு nayanthara மேம் கூட சேர்ந்து ஒரு போட்டியா ஒரு ஹீரோவா நடிங்க. வேணாம், உங்க அழகுக்கு அவங்க கம்மியா இருக்காங்கல்ல.
ஏம்மா நல்லா இருக்கு? நான் இல்லை இல்லை ஏன் நல்லா இருக்குது பிடிக்கலையா உங்களுக்கு?
<laughs>
அதுவும் nayanthara மேம் கூட. ம் அது ரொம்ப வயசாயிட்டாங்க.
சரி, ஐஸ்வர்யா ராஜேஷோட நடிங்க. ஆ, nayanthara விட அவங்க வயசுக்கு அதிகம்ன்றீங்களா?
ம் இன்னும் இன்னும் கொஞ்சம் யூத்தாக தேணும் என் கூட நடிக்கிறதுனா.
உங்க கூட நடிக்கிறதுக்கு ஒரு பர்சனாலிட்டி. சார், நான் உங்ககிட்ட உண்மையாலுமே கேக்குறேன், இப்ப ஹீரோவா நடிக்கணும்னு பல கனவுகளோட வந்திருப்பீங்கல்ல, உங்களுக்கு எந்த ஹீரோயினோட நடிக்கணும்னு ஆசை?
ஆ ஆரம்பத்தில் வந்தோடனே எனக்கு ஹீரோயினை விட சிலுக்கு கூட நடிக்க தான் ரொம்ப ஆசை.
ஆ. <laughs> ஏன் இப்ப மார்க் ஆண்டனியில சிலுக்கு மாதிரி ஒரு பொண்ணு வந்துச்சே?
அப்படியா? என்ன தெரிந்தாலும் சிலுக்கு கூட அந்த அம்மா அந்த அம்மாவோட பர்ஃபார்மன்ஸ் இன்னை வரையும் ஆர்டிஸ்ட் இல்லைங்க.
ஐயோ, என்ன? ம்.
நான் கூட நடித்தேன் ஒரு படம் என்னன்னா, செல்வமணி சார் படத்தில் நான் வந்து போலீஸார் நடிக்கிறது போயிருந்தேன் எங்கள் தலக்கோணம் ஏரியாவில். அந்த அம்மா தண்ணிக்குள்ளே விழுந்து எந்திரிச்சு அப்படி நிற்கும், பக்கத்துலேயே நான் துப்பாக்கி வச்சு நிற்கிறேன். அப்படி எனக்கு எப்படி இருக்கு இமேஜினேஷன், ஆஹா இந்த அம்மா கூட ஹீரோயின் நடிக்க வந்து இப்போ துப்பாக்கி வச்சு நீங்கள் கிளம்ப வந்துச்சடா.
ஏன் உங்ககிட்ட பேசுனீங்களா எனக்கு உங்க கூட நடிக்கணும்னு ஆசைன்னு சொல்லிட்டு?
இல்லை, அது ரொம்ப சைட்டை பேசாது. அது தெலுங்குல தமிழ் சரியாக புரியாது.
ம்.
ஓரளவுக்கு ஹாய் அப்படிமா அவ்வளோதான்.
வேற எந்த ஹீரோயின் கூட நடிக்கணும்னு ஆசை? இப்ப நிறைய பேர் இருக்காங்கல்ல.
இப்போல்லாம் எனக்கு அது ஆசை இல்லைம்மா, எந்த ஹீரோயினும் இப்போ இல்லை ஆசை இல்லை.
ஆ.
அந்த நேரத்தில் எனக்கு சிலுக்கு சுமிதா கூட நடிச்சிருந்தா அவங்க நல்லா இருக்குமே நினச்சேன் நான்.
ஆ.
ஏன்னா பிரபு சார் கூட ஒரு படம் நடிச்சது ரஜினி. அப்போ வந்து சிலுக்குன்னாக்கா அதுக்கு ஒரு கூட்டம் கூடும்.
இப்ப கூடங்க, இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு எவ்வளவு பேர் சிலுக்குன்னா பிடிக்கும், கனவு கன்னி மாதிரி.
ஐயோ எனக்கு இப்போ இப்போ கூட அந்த வண்டி சக்கரத்தில் ஒரு சாங் வரும், அருமையான சாங்கு.
வா வா தேரா வா வா மச்சான் வா வண்ணாரப்பேட்டை ஒரு சாங் வரும். அதில் சிலுக்கு கையால் ஊற்றி விடுன்னு ஒரு வரியே இருக்கும். சிலுக்கு சுமிதா மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டை பார்க்க முடியாது.
ஓகே. நீங்க நெறைய பேரோட நீங்க டிராவல் பண்ணிருக்கீங்க இல்லையா? கிட்டத்தட்ட இருநூறு, முந்நூறு படங்கள் நடிச்சிருக்கேன்னீங்க.
முந்நூறு படம். ஆமாம்மா,
நெறைய காமெடியன்ஸ், பறவைகள் பலவிதம் மாதிரி ஒவ்வொருத்தரோட நடிச்சிருக்கீங்க.
ஆமாம். ஆ
சோ ஒவ்வொருத்தரோட தனித்துவமான எக்ஸ்பீரியன்ஸ். இப்ப நீங்க வடிவேல் சார் கூட நெறைய படங்கள் பண்ணிருக்கீங்களா? அத பத்தி ஏதாவது சொல்ல முடியுமா?
வடிவேல் சார்கிட்ட வந்து என்னென்னா, நீங்கள் சும்மா அப்படி ஒரு கோடு போட்டீங்கன்னா ஒரு ரோடே போட்டுருவார். ஒரு சின்ன ஒரு மேட்டு கண்டென்ட் சொல்லிட்டீங்கன்னா இப்போ டெவலப் பண்ணுவார். மிகப்பெரிய திறமைசாலி வடிவேல் சார். நாங்கள்லாம் இன்னைக்கு வந்து எந்த சீனு என்ன கேரக்டர் கொடுத்தாலும் தயாராக இருக்கணும் வடிவேல் சார்கிட்ட ட்ரெயின் அப் பண்ணாலும் தான்.
ம், ம், ம்.
அந்த விஷயத்தில் வடிவேல் சார் வந்து மிக வடி vivek சார் வந்து அவர் ஒரு ஸ்டைலு, அவர் வந்து டீசெண்டான காமெடி, இவர் வந்து லோக்கல் காமெடி.
ம்.
யார்?
வடிவேல்.
வடிவேல்.
அவர் பேசுறதே சிரிப்பு வந்துருங்க.
ஆமாம், அவர் வந்து நிறைய மதுரையில் அடிப்பட்ட விஷயங்களை தான் படத்தில் நிறைய வச்சுருப்பார். அதனால இவர் வந்து ஈஸியாக ரீச் ஆனார். அவங்க படித்த பீப்புள்ஸுக்கு வந்து vivek சாரை பிடிக்கும். அவர் கூட நிறைய படம் வச்சுருக்கேன்.
ம்.
இந்த இதுல எல்லாம் வருவேன் நான், சந்தோஷ் சுப்ரமணியத்தில் கூட நான் ஒரு சீன் பண்ணியிருப்பேன் அவர் vivek சார் கூட. அப்புறம் ஷாம் நடித்த படம் அந்தோனியான்னு ஒரு படத்தை நல்ல சீன் பண்ணியிருப்பேன். அவர் கூட ஒரு பத்து படம் நடிச்சிருக்கேன் vivek சார் கூட.
ம், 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 ம்.
ரெண்டு பேருக்குள்ள வேறுபாடு தான். இவர் வந்து லோக்கல் காமெடியனை லைக் பண்ணார், இவர் வந்து சிட்டி காமெடியனை லைக் பண்ணார்.
ம்ஹ்ம். வேற எந்த காமெடியன்ஸோட உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
goundamani சார், goundamani சார் நிறைய படம்.
ம்.
நான் வந்து அவருக்கு கட்ட பஞ்சாயத்துங்கிற படத்தில் அவருக்கு அசிஸ்டண்ட்டே நான் தான், செந்தில் கூட கிடையாது, நான் தான் அசிஸ்டண்ட்டு அவருக்கு.
ம், ம், ம்.
கட்ட பஞ்சாயத்துங்கிற படத்தில் அவர் கல் இருக்கிறவர், நான் தான் கூட அசிஸ்டண்ட்டு. கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு கேரக்டர். நிறைய goundamani கூட நிறைய படம் பண்ணியிருக்கேன் நான்.
ம்.
பட்டிக்காட்டான ஒரு படம், அதெல்லாம் செம காமெடி வடிவேல் சார் goundamani சார் கூட. முத முறை goundamani கூட நடிக்கிறேன். பட்டிக்காட்டான ரகுமான் ஹீரோ. ஒரு அவர் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் முத முதல் ஹாஸ்பிட்டலில் ரெடி பண்ணுவாங்க. செந்தில் வந்து ஃபேனெல்லாம் மாட்டுவார். மாட்டும் போது ஃபேனெல்லாம் இப்படி வளைஞ்சு கிழிஞ்சு கோணல் மாடலாம் இருக்கும். நான் வந்து ஒரு கிராமத்து கேரக்டர். நெல் அரைக்கிறதுக்காக வண்டி மா வண்டியில் வந்து மாட்டு வண்டியில் வந்து மூடை ஏற்றிக்கிட்டு ரைஸ் மில் எங்கிறது தேடிக்கிட்டே வருவேன். அப்போ தேடிட்டு வரும்போது ஒரு இடத்துல சத்தம் கேட்கும். ரைஸ் மில் சத்தம் கேட்டோன்னு நான் என்ன பண்ணுவேன், வண்டியை நிப்பாட்டிட்டு மூட்டை எடுத்து நான் பாட்டு கேள்வி கேட்பாலாம் இறங்கிட்டு போயிட்டே இருப்பேன். கவுண்டர் அப்படி பார்ப்பாரு, டேய் டேய் யாரா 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 டேய் டேய் நில்றா டேய் நில்றா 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 அப்படிம்பாரு. நான் சட்டை பண்ணல கொண்டு போய் மூணு நாலு மூட்டை இறக்கிடுவேன். நான் அஞ்சாவது மூட்டை வந்து அடிப்பார். டேய் நாயா இவடா யாரா நீ, சொல்ல சொல்ல கேட்காம பாரு, யாரா நீ அப்படிம்பாரு. அது ஒன்றும் இல்லைண்ணே, இப்போ நான் பக்கத்து கிராமத்துக்காரனா அரிசி மூட்டை அரைக்கலான்னு வந்தேன், இங்கே சவுண்டு கேட்டுச்சுல்ல அதான் மூட்டை இறங்கி போயிட்டு இருக்கேன். ரைஸ் மில் தானே தப்புனேன். ரைஸ் மில்லா யாரா சொன்னது? அதான் சவுண்டு வந்துச்சுன்னே டடக்கு டடக்கு டடக்குன்னு. ஏய் பிச்சு விடும் பிச்சுங்க வா, இதுக்கெல்லாம் காரணம் இந்த நாய் தான், இந்த சொறித்தலை தான். இங்கே பாரு பேனை காமிச்சா வளைஞ்சு பிடிக்கும், இதுக்கெல்லாம் காரணம் இந்த இவன் தான் அப்படின்னு சொல்லி செந்தில காட்டுவார். அவனை போய் அடி எனக்கு ரெண்டு போடுவார், செந்தில் ரெண்டு போடுவார். அது அற்புதமான ஒரு நல்ல சீன் கொண்டு சார் கூட.
ரொம்ப பாராட்டினார் அவர்.
நீங்க நிறைய காமெடியன்ஸ் கூட வந்து நீங்க வொர்க் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சொல்றீங்க இல்லையா?
ஆ
பொதுவான கருத்து என்னன்னா, goundamani சார் கூடயும், வடிவேல் சார் கூடயும் வந்து நடிக்கவே முடியாது. நடிச்சா வந்து கோவத்துல அடிப்பாங்க அப்படின்றாங்களே, அது உண்மையா?
இல்லை உண்மைதான். என்னன்னாமா அவங்க வந்து டைமிங் இருக்கும், அந்த போட்டு கொடுத்து வாங்குறது அந்த டக்கு டக்குன்னு அந்த வரலைன்னா goundamani சாராக இருந்தாலும் சரி வடிவேல் சாராக இருந்தாலும் கோவம் வந்துடும். அதனால தான் நிறைய பேர் வடிவேல் என்ன பண்ணார், இந்த vivek டீமில் இருக்க நிறைய நண்பர்கள் தான் என்னுடைய ஃப்ரெண்டு தான் வருவாங்க. ஒரு சிலர் வடிவேல்கிட்ட வாய்ப்பு கேட்டுரும்போது என்ன சொல்லுவார், டேய் தம்பி vivek கூட டைமிங் வேறு, என்னுடைய டைமிங் வேறு, எனக்கு டைமிங் போட்டு வாங்கலைன்னா எனக்கு முடியாதுப்பா, உங்களால் சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்புவார்.
ம்.
அதில் அந்த நமக்கு நண்பர்கள் கோவம் கூட வடிவேலோடு என்னை சேர்க்க மாட்டேங்கிறாரு, vivek என்னை சேர்க்க மாட்டேங்கிறாரு, இப்படிலாம் ஒரு டீம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் அவருக்கு வந்து செட்டாக நாங்கள் ஒரு பத்து பேர் செட்டாக இருந்தோம்.
ம்.
வடிவேல் சார் கூட அது சொல்லும்போது இந்த கேட்டு கணேஷ் போடு, இந்த கணேஷ் சிங்கமுத்தை போடு, ஆழ்வாசை போடு, சுப்புராஜ் போடு, போண்டாமணியை போடு, பாவா லட்சுமணனை போடு, இப்படி லைனாக சொல்லிகிட்டே இருப்பார். அதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கும் அவர்.
இது உண்மைதானா? இப்போ வடிவேல் டீம், இந்த டீம் அப்படின்னு சொல்லி பிரிஞ்சிருப்பாங்க. இப்போ ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னா, வேர்ட் ஆஃப் மவுத் அப்படின்வாங்க.
ஆ ஆ
இப்போ நீங்க இருக்கீங்கன்னா, அ உங்களுக்குன்னு ஒரு டீம் செட் ஆயிடுச்சுன்னா, நீங்க சொல்ற ஆட்கள தான் அந்த குறிப்பிட்ட படத்துல போட்டு போடுவாங்கன்றாங்களே.
ஆமாம் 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 உண்மைதான். அதை ட்ராக்குக்கு மட்டும் அந்த ட்ராக் எடுக்கும்போது வடிவேல் சார் சொல்லுவார், இந்த கேரக்டர் இவரை போடு.
ம். ம். ம்.
இப்போ மதுரை படம் பார்த்துருப்பீங்க, விஜய் சார் படம்.
ஆமா.
அதில் வந்து என்னுடைய சீனை அந்த சைக்கிளில் மோதிட்டு சென்னை வேலு சரியான சூடு கரிசிப்பான், அற்புதமான சீனு. அந்த சீனை மோகன் ஸ்டுடியோவில் செட்டு போட்டு நடக்க மதுரை படம். நான் கொஞ்சம் எப்போதும் காலையில் வடிவேல் சார்னா அங்கே ஒரு அட்டன்ஸ் கொடுத்துருவேன். கொஞ்சம் லேட்டாக போனேன். அங்கே வந்து போண்டாமணி இருக்காப்புல, இந்த வெங்கல் ராவு எல்லாரும் இருக்காங்க. எல்லாருக்கும் அந்த சீனை வெங்கல் ராவு டைரக்டர் சொல்லிட்டார், வேணாம் ஃபைட்டருமா இருக்கார், வேணாம் சீன் வேணாம் அப்படின்ற. போண்டாமணி ரொம்ப குள்ளமாக இருக்கான், அது வேணாம். அப்புறம் உதவி இயக்குனர் இருக்கான், ட்ரெஸ் போடு, இதுவும் வேணாம். எங்கடா கணேஷ் இப்போ செட் ஆகலைன்னா உடனே வடிவேல் சார் எங்கடா கணேசன் போண்டாமணி இருக்காங்க. உடனே எனக்கு ஃபோன் அடிச்சானே, ஒரு சீக்கிரம் வடிவேல் சார் கொடு. உடனே பறந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துட்டேன். வந்தோடனே எனக்கு ஏடா லேட்டு ஆச்சுடா போச்சுடா. இல்லைண்ணே ஒரு சின்ன வேலை அப்படின்ட்டு ஒருத்தன் ட்ரெஸ்ஸை மாட்டுறான், ஒருத்தன் பேண்ட்டை மாட்டுறான், சைக்கிளை மாட்டுறான், <laughs> கொடுத்து நீ நேராக கொண்டாந்து வடிவேல் சார் சைக்கிள் இடிக்கிற அது வரையும் ஷார்ட்டுன்ட்டாங்க. ரெடின்னு ஒரே ஒரே டேக் ஓகே ஆச்சு. அது என்னன்னா ஒரு பொண்ணு, அழகான பொண்ணு காய் வித்துட்டு இருக்கோம். அந்த அதை இது புலிகேஷன் நடிச்ச அந்த பொண்ணு ஹீரோயினி. அதுக்கு நான் அதை பார்த்துக்கிட்டு ஒரு அக்யூஸ் மாதிரி லுங்கியை கட்டிட்டு அப்படியே சைக்கிள் ஓட்டு வாட்டா ஃபிகர், இதெல்லாம் டப்பிங்கில் போட்டது தான். சைக்கிள் ஓட்டு வாட்டா ஃபிகர் வாட்டா ஃபிகர் ஓட்டு போய் வடிவேல் கால் மோதிரம் அப்படிம்பாரு.
<laughs>
ஏன்டா சோத்து திங்கிற, என்னடா திங்கிற, ஐ ஆம் ஒன்லி பீட்சா அப்படின்னு. உண்மையிலே பீட்சானே எனக்கு அப்போ என்னன்னே தெரியாது, திங்கிற பொருளே தெரியாது. வடிவேல் சார்ட்ட கேட்டேன், அண்ணா என்னண்ணே பீட்சானா பல் பீஸ் பண்ண பல்ப் அப்படின்னா. டேய் எனக்கும் தெரியாதா, பொத்திக்கிட்டு பேசாமல் நடிடா.
<laughs> இது ஆனா
பீஸானா இப்போ உள்ள குழந்தைங்க எல்லாருக்குமே தெரியும்ல, வயிற்றுக்குள்ளே தெரியும் அதுக்கு பீஸானா, ஏன்னா அம்மா அங்கே சாப்பிட்டுருப்பாங்க.
பொறந்த குழந்தைக்கு தெரியாதது தான் பெரிய விஷயம்.
அதனால வந்து அப்படி அந்த சீன் வந்து அவருக்கு பொருத்தமாக இருக்கணும். அந்த கேரக்டருக்கு வந்து நிறைய கேரக்டர் சிங்கமுத்துவனுக்கு செலக்ட் பண்ணி கொடுப்பாரு, போண்டாமணிக்கு அதே மாதிரி செலக்ட் பண்ணி கொடுப்பாரு, அல்வாவை செலக்ட் பண்ணி கொடுப்பாரு. இப்படி வந்து பாபா லட்சுமணன், சுப்புராஜ் அவங்கவுங்க உருவத்துக்கு என்ன கேரக்டரோ வடிவேல் சார் செலக்ட் பண்ணி அவங்க நடிக்க வைப்பார். அதில் தான் நாங்கள்லாம் நின்னோம்.
ம், ம்.
vivek சாரே என்கிட்ட ஒரு வாட்டி சொன்னார். ஏன்னா அந்தோணியார் ஒரு படம் வந்து என்னோடய ஃப்ரெண்டு தான் டைரக்டர் சிடி பாண்டியனை. அவர் வந்து அவர் கூட ஒரு நாலு பேர் மீனவ மீனவராக நடிச்சிருப்பார். vadivelu தான் நடிக்க வேண்டியது. அவர் சின்ன பிரச்சனை அவர் நடிக்க முடியல டேட்டில், அதனால vivek சார் நடிக்க வச்சாங்க. அப்போ என்ன கூட போட்டு நாங்கள் போயிட்டோம். ஒவ்வொருன்னு ஒரு ஊர் திருநெல்வேலி மாவட்டத்தில் போயிட்டோம்னா என்ன vadivelu சார் vivek சார் என்னை கூட சேர்க்கல. அவர் டீமாக நாலு பேர் சேர்த்து வச்சுக்கிட்டு எடுத்துகிட்டு இருக்காரு. எனக்கு பயங்கர கோவம், என்னடா அந்த ஆள் இப்படி பண்ணுறாரு ஆச்சா ஆச்சா. அந்த முருகன் வந்துருப்பார் செல்மர் பிடிச்சி ஒரு நாள், என்ன சார் ஏன்னா டைரக்டர் ஃப்ரெண்டு உங்களுக்கு கூட நாலு பேர் ஒரு ஆளாக போட்டிருக்கு, ஏன் சார் என்ன பண்ண? vivek சார் கூப்பிட்டு சொன்னார், கணேஷ் நீ வந்து நிறைய படம் vivek சார் கூட சோலோ சீனாக பண்ணியிருக்கேன், இதெல்லாம் நாலு பேர் நம்ம நடுவு சும்மா ஆளுக்கு டைலாக் பேசுவாங்க, உனக்குன்னு ஒரு வெயிட் வச்சிருக்கேன். அப்புறம் அற்புதமான ஒரு சீனு எனக்காக ரெடி பண்ணி கொடுத்தாரு. ஒரு ஆஃப் பாயில்னா எவ்வளோ, ஃபுல் பாயில்னா எவ்வளோ, ஒரு மேட்ரு, நல்ல மேட்ரு.
ம், ம், ம்.
அது மாதிரி vivek சார் வந்து யாரை vadivelu சாருக்கு வந்து யார் என்ன என்ன கேட்டு கொடுக்கணும் அவருக்கு தெரியாது.